கீழே பார்த்து இறங்குங்க. கீழே பார்த்து இறங்க. உட்காந்து இறங்குங்க. ஆ, திரும்பி இறங்குங்க. டீல் டீல். மறுபடியும் மேலே போங்க. மேலே போய் அங்கே இருக்க பக்கெட் டச் பண்ணிட்டு வாங்க. பக்கெட் டச் பண்ணுங்க சார். டேப் டச் பண்ணிட்டு வாங்க. டச் பண்ணிட்டீங்களா? வாங்க. கீழே உட்காந்து இறங்குங்க. கீழே உட்காந்து இறங்குங்க. சோ, கீழே உட்காருங்க. ஆ, திரும்புங்க. டர்ன் பண்ணுங்க. டர்ன் பண்ணுங்க. இன்னும் இல்லை, அதுக்குள்ள டீல் எப்படி? இறங்குங்க. கீழே இறங்குங்க. ஆ, கீழே இறங்குங்க. ஆ, டீல் டீல். மறுபடியும் போங்க. மறுபடியும் போய் டேப் டச் பண்ணிட்டு வாங்க. போங்க. ம் ம் இந்த பக்கெட்டா? வாங்க. ம் கீழே பார்த்து இறங்குங்க. கீழே பார்த்து இறங்குங்க. ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. கீழே உட்காந்து இறங்கணும். கீழே உட்காந்து இறங்கணும். கீழே உட்காந்து இறங்குங்க. ஆ, வெரி குட். கீழே இறங்குங்க. Deal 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 deal. ஏ, சூப்பர். ம் நீங்களே இறங்க கத்துக்கிட்டீங்களா? பாய் பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க.